Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிற வழக்கறிஞர் திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Kallakurichi விஷச்சாராய விவகாரத்துல 50க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்திருக்காங்க. 8 நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. மெத்தனால் விற்பனையாளர்களும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அந்த மெத்தனால் ஆந்திரால இருந்து கார் மூலமாக, ரயில்கள் மூலமாக கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்றது விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இப்போ அந்த விற்பனை செய்த நிறுவனங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க காவல்துறை. அது யாருன்னு இனிமேல் தான் தெரிய வரும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியினர் ஸ்டாலின் ரிசைன் பண்ணணும், அவங்க மேலதான் குற்றச்சாட்டுகள் அதிகமாக முன்வைக்கப்படுது. ஒரு வழக்கறிஞராக இந்த வழக்கு நீங்க எப்படி பார்க்கிறீங்க? உங்களுடைய புரிதல் என்ன?
வடிசாராயம் தடை செய்யப்பட்டது, கள் தடை செய்யப்பட்டது, கஞ்சா தடை செய்யப்பட்டது, பாங் தடை செய்யப்பட்டது. இந்த சட்டத்தில் உள்ளதை மட்டும் நான் சொல்றேன். அப்போ இவைகளை ஒருவர் செய்கிறார் என்றால் அவர் கள்ளத்தனமாக செய்கிறார், அவர் சட்டப்படி செய்யல. பிராந்தி காய்ச்சுறார். இப்போ ஒன்றும் இல்லை, பிராந்தி காய்ச்சலாம் நீங்களும் நானும், எப்படி தடுக்க முடியும்? ஒரு உதாரணமா சொல்றேன். பிராந்தி தயார் செய்வது நான் விற்க வேணாம் சார், எனக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், என்னால் செலவு பண்ணி ஒரு ஃபேக்டரி வைக்க முடியும்னா பிராந்தி நான் தயார் பண்ணி நான் குடிக்கிறேன், எந்த சட்டம் என்னை தடுக்குன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லுங்க எனக்கு. இல்லை விஸ்கி இல்லை ஓட்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சாராயத்தையும் கள்ளையை மட்டும்தான் தடை பண்ணியிருக்கீங்க. ஆனால் உண்மையாக நேர்மையாக இருக்கிற மாநிலங்கள், மது விலக்கு இல்லாத மாநிலங்கள்னா எல்லாவற்றையும் அனுமதிச்சிருக்காங்க. கேரளா போங்க, கள்ளு கடை இருக்கும், போங்க சாராய கடை இருக்கும், பிராந்தி கடை இருக்கும், விஸ்கி கடை இருக்கும், அது பிரச்சனையே கிடையாது. ஆந்திராவில் அதே மாதிரி தான், பாண்டிச்சேரியில் அதே மாதிரி தான். இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, விவசாயிகளுக்கு வருமானம் தரக்கூடிய அல்லது காலையில் எழுந்து சூட்டை தணிக்கிறது என்று நம்பிக்கொண்டு கள்ளை குடித்து விட்டு நாள் முழுக்க உடல் உழைப்பு செய்யக்கூடிய விவசாயிகளின் இதை தடுத்து டாஸ்மாக்கு போக வைக்கிறாங்க. டாஸ்மாக் போனால் என்ன நடக்குது? ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா தரணும். நீங்கள், நான் கூட திமுகவுக்கு வாக்களிச்சிருக்கலாம், நீங்கள் வாக்களிச்சிருக்கலாம், நம்ம அண்ணா திமுகவுக்கு வாக்களிச்சிருக்கலாம். ஒவ்வொருவரும் மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க, இன்று வரை ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகம் வாங்குகிறார்களா இல்லையா டாஸ்மாக்ல? இதை தடுக்க யாராலையும் முடியலையே. ஏன்? சாவு வீட்டுக்கு கேமரா எடுத்துட்டு போற ஏதாவது ஒரு தொலைக்காட்சி டாஸ்மாக் கடைகள் முன்னாடி நிறுத்தியிருக்காங்களா? சார் நீங்க 10 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்களா இல்லையான்னு ஒரு சரக்கு வாங்குறோம். சட்டப்படி ஒரு பொருள் விற்பனை, அதை வேற நீங்க உணவுப் பொருள் துறையில வச்சிருக்கீங்க.
ஹோட்டல்லாம் தவறான உணவுன்னு போய் செக் பண்றாங்கல்ல, FSSAI food security, உணவு பாதுகாப்பு துறைன்னு. அவர்கள் இது நாள் வரை ஏதாவது ஒரு பிராந்தி பாட்டில வாங்கி இது உண்மையாக அந்த ஃபார்முலா படிதான் தயாரிக்கப்பட்டிருக்கிறதா அல்லது எத்தனால் அல்ல மெத்தனால்ல எசன்ஸ் கலந்து விற்கிறாங்களான்னு இது வரைக்கும் கண்டுபிடிச்சி நமக்கு சொல்லியிருக்காங்களா? FSSAI raid. அப்போ இவர்கள் எல்லாவற்றையும் கண்ணை கட்டுவது, மறைப்பது.
இல்ல, இப்போ நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்குல்ல, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. சிபிசிஐடி விசாரணை போட்டிருக்காங்க, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஒரு குழு ஒண்ணு போட்டிருக்காங்க. அப்ப இது எல்லாமே என்ன செய்யும், அதனுடைய பயன் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
உண்மையிலே நான் என்ன சொல்ல வரேன், முதல்ல உங்க கொள்கையை மாத்துங்கன்னு சொல்ல வரேன். நேர்மையா இருங்க. ஒன்று, தமிழ்நாட்டில் மது விலக்கு இல்லை, மது அனுமதி இருக்கிறது என்பதை நேரடியாக சொல்லுங்கள். நான் வேண்டாம்னு சொல்லல. ஆனால் சட்டம் மது விலக்கு என்று சொல்லிக்கொண்டு விற்பனை டாஸ்மாக் என்று வைத்துக்கொண்டு அதில் விற்கக்கூடிய பொருள்ல 10 ரூபா அதிகமும் வாங்கி கொண்டு இதையெல்லாம் எனக்கு கட்டுப்படி ஆகாது, ஆனால் எனக்கும் உங்களை மாதிரி வாழணும்னு தெரியுதுன்னு எவனோ 10 ரூபா கம்மியாக விற்கிறான், இல்லை 10 ரூபாய்க்கே விற்கிறான் ஒரு கலப்பட சாராயத்தை என்றால், அதை குடிச்சிட்டு ஒருத்தன் சாகுறாங்க என்றால் யார் பொறுப்பு? ஸோ நான் என்ன சொல்றேன், இது திமுக அரசு மட்டும் நீங்க நினைக்கிறது தான் தவறு. இதுதான் அண்ணா திமுக அரசு. இதுதான் நாளைக்கு நீங்களோ நானும் ஆட்சிக்கு வந்தாலும் எதுக்கு வேற ஒருத்தர் சொல்லணும்? எந்தவித மாற்றமும் இல்லாமல் ஒரு முதல்வராக
இல்ல, திமுக தவறு செய்துட்டு அப்போ அந்த இடத்துல இன்னொருத்தர் நம்ம கொண்டு வரணும்
வந்தாலும் இதான் நடக்கும்னு சொல்ல வரேன். தயவு செய்து என்ன அடிப்படையா எங்க தவறு இருக்குன்னு பாருங்கன்னு சொல்ல வரேன். அடிப்படையா எங்க தவறு இருக்கு? நீங்க புள்ளி விவரம் எடுங்க. நீதிமன்றத்திலிருந்து நான் பேசுறேன். ஒரு நாளைக்கு எத்தனை ப்ரொஹிபிஷன் கேசஸ் ஃபைல் ஆகுது பாருங்க. சாராய கேஸ்ன்னு சொல்றாங்க, எத்தனை சாராய கேஸ் ஃபைல் ஆகுது? அப்ப இன்னைக்கு kallakurichi யில வந்து குதிக்கிறாங்களே திருமாவளவனோ அல்லது விஜயோ, இவர்கள் தங்களுடைய வழக்கறிஞர்களிடம் இவ்வளோ கள்ளசாராய கேஸ் வருது, என்ன நடக்குது, இவைகளை எப்படி ஒழிப்பதுன்னு இது வரைக்கும் மீட்டிங் போட்டிருப்பாங்களா? எதுக்குங்க மாஸ் ஆர்கனைசேஷன் வச்சிருக்கீங்க கட்சியில? உங்களுக்கு அடிமை வேலை பார்க்கவா? அந்த துறையிலிருந்து ஒரு அறிவை கட்சிக்கு தருவதற்கு தானே வழக்கறிஞர் பிரிவு, மருத்துவர் பிரிவு, கட்டிட தொழிலாளர் பிரிவுன்னு ஒண்ணு இருக்கு. அப்போ புரொஹிபிஷன் கேசஸ்னு ஒரு ஹெட்டிங்லேயே டெய்லி பெயிலுக்கு இவ்வளோ கேஸ் வருது அல்லது இவ்வளோ ட்ரையல் நடக்குதுன்னா எல்லா இடங்களிலும் உங்க சட்டப்படியே கள்ளச்சாராயம் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு உதாரணம் என்ன, போன வருஷம் மரக்காணத்தில் நடந்தது, 23 பேர் இறந்தாங்க. இப்போ ஆய்வு இவைகள்லாம் சொல்றீங்களே, இந்த ஓராண்டில் இந்த நிர்வாகம் என்ன பண்ணுச்சு? kallakurichi, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்
இல்ல, இப்போ ஒரு பல நாட்களாக இப்போ இந்த இறப்புகள் ஏற்பட்டதுனாலதான் இந்த சம்பவம் கள்ளச்சாராயத்தை பற்றி பேசுபொருளாகுது. அப்போ இந்த மாதிரியான இறப்பு சம்பவம் நடக்கலைன்னா தொடர்ந்து வியாபாரம் ஆயிட்டு தான் இருந்திருக்கும், வணிகம் ஆயிட்டு தான் இருந்திருக்கும்.
இதுதான் சொல்ல வரேன். இறப்பு மட்டும்தான் இங்க அரசியலாக்கப்படுகிறதே ஒழிய தவறு அரசியலாக்கப்படவில்லை. ஏன்னா இந்த தவறில் குளிர் காய்ந்தவர்கள் தான் எல்லாம். இப்போ போலீஸ் மாறல இல்லைங்க, எடப்பாடி மாறிட்டாரு, ஸ்டாலின் வந்திருக்காரு மட்டும் நம்ம சண்டை விடுறோமே தவிர, கள்ளச்சாராயத்தை அனுமதித்து பணம் பெறும் காவல்துறை அதே தானே.
இல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் எப்படி அணுகணும், இல்ல மக்கள் எப்படி அணுகணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது எங்க பாதிக்கப்பட்டான், எங்க பாதிக்கப்பட்டான்னு சொல்றீங்க நீங்க? அவன் தான் விரும்பி குடிக்கிறானுங்க. நூற்றுக்கணக்கான பேர் ஒரு சாராயத்தை குடிக்கிறான்னா உங்க பார்வையில தான் பாதிக்கப்பட்டதா நீங்க சொல்றீங்க. அவன் பாதிக்கப்பட்டதாவே நினைக்கலையே. உயிர் போனது மட்டும் தான் அழுகுறான். உயிர் போனா எப்படி இருந்தாலும் தான் அழுகுறான். ஒரே ஒரு நான் என்ன உங்களை என்ன கேட்க வரேன்னா, கணவன் மனைவி குடித்ததாக செய்தி வருது. இப்ப பாதிக்கப்பட்டதா என்ன சொல்றீங்க? பாதிப்பு எங்கிருந்து வருதுன்னு நீங்க கவனிங்க. பாதிப்பு எங்கிருந்து வருது? மதுக்கடை என்ற ஒன்றை நீங்க வைத்துக்கொண்டு அங்கு சுங்க வரி வசூலிக்கிறேன், அதை வச்சுதான் நிர்வாகம் நடத்துறேன், டெய்லி அதுல காசை கூட்டி கூட்டி அதுக்கும் மேல 10 ரூபாய் வாங்கும் பொழுது எல்லாருக்கும் கிடைக்கிற ஒண்ணு எனக்கு கிடைக்கலன்னு போறான் பாருங்க, அதுதான் பாதிப்பு. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களை போல நானும் குடிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு கிடைக்கலன்னு ஒருத்தன் போய் குடிச்சான் பாருங்க, அந்த பாதை தான் பாதிப்பு. அந்த பாதை தான் பாதிப்பு. இறப்பு என்பது எல்லாருக்கும் வரும். நான் வந்து இப்போ இவ்வளோ கத்தி கத்தி செத்துட்டு போகலாம், அவன் வந்து டாஸ்மாக் சரக்கு குடிச்சு செத்தவன் இல்லைன்னு சொல்றீங்களா நீங்க? அந்த புள்ளி விவரம்
இல்ல இப்போ அரசாங்க சார்புல மக்களுக்கு நிறைய போன் நம்பர் கொடுக்குறாங்க, இலவச போன் இணைப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது வந்து நீங்க கால் பண்ணி ரிப்போர்ட் பண்ணுங்க, உடனே நடவடிக்கை எடுக்கப்படும்ன்றாங்க. அப்போ மக்கள் எப்படி அதை அணுகணும்?
அனுபவத்தை சொல்றீங்க. ஒரு மண்ணும் நடக்காது. ஏன்னா நிர்வாகம் ஊழல் நிறைந்தது. இது திமுக அல்ல, அண்ணா திமுக அல்ல. நாம வைத்திருக்கிற போலீஸ் துறை. ஒரே ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பார்த்தேன் நான், அந்த இதை இங்க எடுத்து காட்ட முடியாது.
இல்ல மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணவே மாட்டாங்களா? மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கல்ல.
அவனை மாஃபியா வந்து அடிக்குங்க. என்கிட்ட கேஸ் இருக்குங்க. போதை பொருட்களை தடுக்க சொல்லி ஊர்வலம் நடத்திய மாக்கா ஈகா தோழர்கள் மீது அடிதடி செய்து அந்த மாஃபியா கேஸ் போட்டு மாஃபியா சார்பா போலீஸ் அவங்க மேல போய் கேஸ் அந்த வழக்கை நடத்தின அனுபவம் எனக்கு இருக்கு. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நிர்வாகம் நேர்மையா இருந்தாதான் புகார் தர்றவனுக்கு தைரியம் வரும். சினிமாலாம் பார்க்கும்போது மட்டும் கை தட்டுறீங்கல்ல, நீங்க ஒரு புகார் கொடுத்த உடனே என்னடா ஊர்ல எல்லாம் விரோதியை வளர்த்து விட்டுட்டு இப்படி விட்டு இப்ப நான் என்ன பண்றதுன்னு போன் உடனே அவனுக்கு அடிக்கிற மாதிரி அந்த நிகழ்ச்சி இல்லைன்னு நீங்க எப்படி நிதர்சனத்துல நினைக்கிறீங்க? அனுபவ ரீதியா சொல்றேன் நான். இப்ப வெளிப்படையா A to பின்னு என்னால சொல்ல முடியாது. அது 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 வந்து என் தொழில் தர்மம் என்னை தடுக்குது. இப்போ எனக்கு ஒரு சாராய கிளைண்ட் இருந்தாருன்னு வைங்க, நான் பெயில் எடுக்கிறேன் போறேன்னா அவருக்கு ஈஸியா அதுல பெயில் வருது. அவர் மேல குண்டர் சட்டம் போட்ட மாதிரி இருந்தா கூட அவர் வந்து 10 லட்சம் செலவு பண்ணேன், 20 லட்சம் செலவு பண்ணேன், நீங்க சும்மா நில்லுங்க சார், ஆர்டர் ஆயிடும், நான் எல்லா வேலையும் பார்த்துட்டேன், எனக்காக செக்ரட்டேரியட்ல ஒருத்தர் வேலை பார்த்தாரு, இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது அது நிஜமாக இருக்கும் பொழுதுதான் நமக்கு அதிர்ச்சியே வருது, இந்த நிர்வாகம் எவ்வளவு மாஃபியா கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி.
ஒரு இடத்திற்கு இப்போ இதெல்லாம் கற்பனை கிடையாதுங்க. திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு தெரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயல் வீரர்களுக்கு தெரியும், போலீஸ் டிரான்ஸ்ஃபர்னா எவ்வளவு காசுன்ட்டு, ஏன் அந்த இடத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அதிகாரி வர விரும்புகிறார் என்பது உங்களுக்கு தெரியும். ஸோ சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய அதிகாரிகள் மீது இந்த மாஃபியா தான் ஒரு ஆளை வச்சு புகார் சொல்லும். ஆனா உண்மையா லஞ்சம் வாங்குறாங்க பாருங்க மெத்தனால் மொத்த வியாபாரி கிட்ட, அவர்கள் மீது ஒரு புகாரும் வராது. ஸோ இந்த ஃபோன் நம்பர்லாம் வேஸ்ட். நான் என்ன சொல்றேன், நீங்க எதுக்கு யார் யாருக்கோ கொடுக்குறீங்க? 100 ஆண்டு கண்ட இயக்கம் நீதி கட்சின்னு சொல்றீங்க, 1948ல இருந்து இயங்குற தொண்டர்களால் வளர்க்கப்பட்ட இயக்கம்னு சொல்றீங்க திமுக. 1 கோடி 2 கோடி தொண்டர்கள்னு சொல்றீங்க அண்ணா திமுக. உங்க கட்சியிலேருந்து உங்களுக்கு ஒருத்தரும் புகார் கொடுக்கலையா kallakurichi யில் இது மாதிரி சாராயம் விற்கிறாங்க தலைவா, இதை வந்து நம்ம எப்படியா ஒழிச்சு ஆகணும்ட்டு? தயவு செய்து
அப்ப யாரோட சப்போர்ட் தான் இயங்குது? அப்போ காவல்துறையா இல்ல மக்களா இல்ல யாரோட சப்போர்ட்ல தான் இது இயங்குது?
காவல் அரசு, அந்த அரசு நிர்வாகம் செய்பவர்களுக்கு அதில் பங்கு இருப்பதால் இது இயங்குகிறது.
யார் கண்டுக்கல?
இந்த பங்கு இல்லாத அரசியல்வாதி கிடையாது. ஏங்க எப்படிங்க திராவிட முன்னேற்ற கழக கிளைக்கு அங்க சாராயம் விற்கிறது தெரியாம போச்சு kallakurichi யில? இல்ல அண்ணா திமுகவுக்கு தெரியாம, இல்ல பாமகவுக்கு தெரியாம போச்சு? இல்ல இதே திருமாவளவன் எந்த தலித் மக்களுக்காக தான் உயிரை கொடுத்து அரசியல் செய்கிறார்களோ அந்த தலித் மக்கள் தான் 100 பேர் மெத்தனால் கலந்த சாராயத்தை குடிச்சிட்டு சாகுறாங்க. அப்போ ஒரே ஒருத்தர் கூட திருமாவளவனுக்கு தகவல் சொல்லலையா? நிர்வாக தவறுகள். அப்ப என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதுதான் நடைமுறையா இருக்கிறோம், இதுதான் அரசியல். சாராய வியாபாரி கிட்ட கட்டிங் வாங்கினாதான்
அனைவருமே பொறுப்பு அப்படின்னு.
கட்சிக்கு, IMFL காரங்கிட்ட டொனேஷன் வாங்கினாதான் கட்சிக்கு, கல்வி வியாபாரி கிட்ட டொனேஷன் வாங்கினாதான் கட்சி நடக்கும். இப்படித்தான் எலக்டோரல் பாண்ட் மட்டுமே ஊழல்னு நம்ம பேசிடக்கூடாது. கள்ளச்சாராய வியாபாரியிடம் நன்கொடை வாங்காத கட்சின்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒரு போதைக்கு எதிரான இயக்கம்னு இந்த தமிழ்நாடு போலீஸ் ஒரு விஷயம் நடத்தினாங்க. இப்போ போதை என்பது எல்லாம் தான். அதாவது என்னன்னா, சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்டதனால் காரணமே பிராந்தி குடிச்சா போதை வராதுன்னு கிடையாது, விஸ்கி குடிச்சா போதை வராதுன்னு கிடையாது, குடல் வந்து சாக மாட்டாங்கன்னு கிடையாது. அப்ப நீங்க என்ன செய்யணும்? மதுவால் சீரழிகிற குடும்பம் மற்ற விஷயங்களுக்கும் அந்த போதை எதிர்ப்பு விழிப்புணர்வை கொண்டு போயிருக்கணும் இல்லைங்களா? என்ன ஆச்சு? இவர்கள் சொல்லும் போதே எனக்கு சந்தேகம் வந்தது. ஓராண்டுக்கு முன்னாடியோ என்னமோ போலீஸ் போதை எதிர்ப்பு இயக்கம்னு ஒன்று நடத்தினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டில் கஞ்சா குடி அதிகமாயிருக்கு.
இப்போ 200 கிலோ கஞ்சா, 300 கிலோ கஞ்சா ட்ரெயினில் கொண்டு வராங்க, பஸ்ஸில் கொண்டு வராங்க, ஆந்திராலேருந்து கொண்டு வராங்கலாம் நமக்கு சொல்கிறாங்க. ஆனால் அவர்களை ஜாமீன் எடுக்க அல்லது மற்ற விஷயம் செய்யணும்னா அதிகமான பணம் அவங்களால கொடுக்க முடியுது. எப்படி முடியுது? ஸோ இந்த ட்ரக் மாஃபியாவினுடைய வேர் எங்கன்னு தேடி அழிப்பதற்கு ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுப்பதில்லை? கண்ணுக்குட்டியை கைது பண்ணீங்க, மெத்தனால கண்ணுக்குட்டிக்கு வித்த பசுவை கைது பண்ணீங்க. ஆனால் மெத்தனாலுடைய மொத்த வியாபாரி ஒருத்தன் இருக்கான்ல, ஃபேக்டரி, அது யாருன்னு இது வரைக்கும் எந்த சாராய வழக்கிலுமே கண்டுபிடிக்கல. ஏங்க
இல்ல, மெத்தனால் அப்படின்றது நிறைய விஷயங்களுக்கு தயாரிப்பு இதுல இருக்கு. அப்படி இருக்கும்போது யாரா
200 லிட்டர் ஒருத்தன் கொடுக்குறானே, ஏன் கொடுக்குறான்னு கேட்கிறேன் நான். இதெல்லாம் என்னன்னா ஒரு ஒரு லைசன்ஸோட தயாரிக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் வந்து 1000 லிட்டர் தயார் பண்றேன், இந்த 1000 லிட்டர் இன்னென்ன ஃபேக்டரிக்காக வருது, இவர்களுக்கு விற்று இருக்கிறேன்னு கணக்கு காட்டுற ஒரு விஷயங்கள். அப்போ அங்க ஒரு பொய் கணக்கு காட்டி இந்த மக்களுக்கு விற்கப்படுது இல்லையா? இல்ல டேங்கர் டேங்கரா சரக்கு போகுது இல்லைங்களா? அது ஏங்க எந்த போலீஸாலையும் கண்டுபிடிக்க முடியல? இதுதான் நான் சொல்ல வரேன். இது விருப்பத்தால் நிகழ்வது. நீங்க சொன்ன மாதிரி இறந்து விட்டதால் நீங்களும் நானும் இங்க அமர்ந்து பேசுறோம். இறக்காத நாட்களில் அது தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. இப்ப இந்த சரக்கை கலந்தவன் ஒண்ணு தெரியாம செய்திருக்கணும், இல்ல திட்டமிட்டு செய்திருக்கணும். இதை ஒரு அரசியல் ஆக்கணும் என்கிற நடவடிக்கையில் ஒரு சதி திட்டம் நடந்திருக்கணும் ஒண்ணு. இல்ல 10 பங்கு கலக்க வேண்டிய தண்ணியை 5 பங்கு கலந்து அவசரத்துல வித்திருக்கணும். இந்த ரெண்டுல ஒரு தவறு நடந்திருக்கணும். மற்றபடி இந்த தேதிக்கு முன்பாகவும் அந்த வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிமிடத்திலையும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்திருக்கலாம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடக்கலாம், வட சென்னையில் நடக்கலாம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வெயிட் பண்ணி பாருங்க, ஹைகோர்ட் காஸ்ட் லிஸ்ட்ல எத்தனை ப்ரொஹிபிஷன் கேஸ் வருது, இல்லை ஒவ்வொரு அமர்வு நீதிமன்றத்தின் முன்னாடியும் எத்தனை சாராய கேஸ் பெயிலுக்கு வருது, இல்லை முன்ஜாமீனுக்கு வருதுன்னு பாருங்க. அப்போ நான் என்ன சொல்றேன், தயவு செய்து நம்ம ரெட்டை வேஷம் போட வேணாம்னு சொல்றேன். எதா இருந்தாலும் நேர்மையா இருக்கணும். குடிக்கிறோமா நேர்மையா, நான் குடிப்பழக்கம் உள்ளவன், இவ்வளவு குடிக்கிறேன்றதை குடும்பத்துல குடிக்கக்கூடிய அளவு கணவன் மாறணும். கணவன் மனைவிக்கு தெரியாம குடிக்கிறான், குழந்தைகளுக்கு தெரியாம குடிக்கிறான். அப்ப என்ன நடக்குது? வீட்டுக்கு ஏமாற்ற வேண்டிய ஒரு நிலை. எல்லாருக்கும் தெரியும் அவன் குடிக்கிறான். ஏன் அதை நேர்மையாக, இது என்னுடைய பழக்கமா இருக்கு தம்பி, நீங்க சின்ன வயசுல குடிக்கக்கூடாது, நீ சம்பாதிக்கிற காலத்துல தேவைன்னா முடிவு பண்ணிக்கோ, நான் சம்பாதிக்கிறேன், என் ஓய்வு குடிக்கிறேன்னு குழந்தைகிட்ட சொல்லிட்டு குடிக்கக்கூடிய தகப்பன் ஒருத்தனை காணும். மனைவிக்கு தெரிந்து குடிக்கக்கூடிய தகப்பன் இல்லை, அவன் ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருக்கட்டும், ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருக்கட்டும், வக்கீலா இருக்கட்டும், ஜட்ஜா இருக்கட்டும்.
இரட்டை வேடம் போடுகிற வாழ்க்கை முறையிலிருந்து முதலில் வெளிவர வேண்டும். அந்த இரட்டை வேடம் தான் உங்களுக்கு தமிழ்நாடு புரோஹிபிஷன் ஆக்ட் என்று சொல்லிக்கொண்டு மதுவை தயாரிப்பது குற்றம், விற்பது குற்றம் என்கிற சட்டத்தோடு மது விற்பனை நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இதில் ஏமாத்துறாங்க. என்ன கோகுல்தாஸ் கமிஷன், மற்ற கமிஷன், இது நான் வந்து ஸ்டாலின் அரசுக்கு எதிராக மட்டும் சொல்ல வரல, நம்முடைய தமிழகமே அப்படிதான் இருக்கு. போலித்தனமாக இருக்கிறோம் நாம. நீதிமன்றம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். கர்நாடகால இருந்து ஒரு பணக்கார வீட்டு தம்பி, அவருக்கு ஒரு 25 வயசு இருக்கும், ஒரு கிறிஸ்டா கார்ல போறாரு. அங்க ஏதோ வாங்கினாரு, குடிக்கல, பெங்களூர்ல இருந்து வீட்டுக்கு வர்றாரு. பார்டர்ல பிடிச்சிட்டு கைது பண்றாங்க. அவருக்கு ஒன்றும் இல்லை, அவர் அனுப்பிட்டாங்க. கார் வந்து சீஸ். இப்போ கார் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போகணும். நான் அந்த குடும்பம் என்கிட்ட வழக்கு வரும்போது சொல்கிறேன், கொஞ்சம் பொறுங்க, இந்த வழக்கில் நான் ஒரு பாயிண்ட் எடுக்கிறேன். இந்த தமிழ்நாடு ப்ரொஹிபிஷன் ஆக்ட் 1 செக்ஷன் 17 செல்லுபடி ஆகணும், இல்லைன்னா ஒட்டுமொத்த சட்டமும் செல்லுபடி ஆகணும், ரெண்டும் மிக்ஸ் ஆகாது. எனவே இந்த சட்டமே செல்லாது, இந்த சட்டத்தில் என் வண்டியை எடுத்து செல்லாதுன்னு ஒரு வழக்கு போடுறேன். அவன் என்ன சொல்றான் அந்த பணக்கார வீட்டு பையன், எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கணும் சார், சீக்கிரம் வண்டியை எடுத்து கொடுங்க, கேஸ் எல்லாம் வேண்டாம். ஸோ இந்த ரெட்டை வேஷம் தான் ஓட வைக்குது நாட்டை. ஸோ நிர்வாகம் சீர் அமையாது சார். நான் தான் சொல்றேன்னா, என்ன நாளைக்கு உட்கார வச்சா கூட இவ்வளோ நியாயம் பேசுறேன், நீ திருத்தினா திருத்த முடியாது. திருத்த முடியணும்னா நேர்மை வேணும். அது அரசியல் கட்சிகளிடம் இருக்கணும். அரசியல் கட்சிகள் தங்கள் உறுப்பினர்களை அழைத்து, ஒன்றும் இல்லை, மது விலக்கு பூரணமா வேணும்னு சொல்றாருல்ல திருமாவளவன், அவர் கட்சிக்கு உறுப்பினர் லிஸ்ட் வச்சிருப்பார்ல, அவர்கிட்ட போயிட்டு தமிழ்நாட்டில்
இல்ல, எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் தான் சொல்றாங்க பூரண மதுவிலக்குன்னு.
நான் முதல்ல திருமாவளவனுக்கு வர மற்ற கட்சிக்கு அப்புறம் போவோம். ஏன்னா அவர் மீது மரியாதை இருக்கிறதுனால தான் விமர்சனத்தை அதிகமாக அவர் மீது வைக்கிறோம். நீங்க சொல்றீங்க அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கணும். அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் தன் உறுப்பினர்களிடம் தான் சொன்ன கருத்திற்கு ஒப்புதல் வாங்கி இருக்கிறாரா? ஒண்ணு வேணாம், அவர் வழக்கறிஞரிலே போய் கேட்கட்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், நான் தமிழ்நாட்டில் பிராந்தி விற்பனை தேவையில்லை என்கிறேன், விஸ்கி தேவையில்லை என்கிறேன், நானும் குடிக்க மாட்டேன், அடுத்தவனையும் குடிக்க விட மாட்டேன் என்று சொல்லியிருக்காங்களா அவருக்கு? முடியாதுங்க. ஏங்க போலித்தனமா பேசுறீங்க? ஏன் போலித்தனமா பேசுறீங்கன்றது என்னுடைய கேள்வி. இவைகளையெல்லாம் தடுக்க இயலாது. என்ன தடுக்க முடியும்னா, விஷத்தனமான ஒரு விஷயங்களை தடுக்க முடியும்.
மற்றபடி கள்ளு குடிச்சு செத்தவங்க எத்தனை பேர் சார்? கள்ளுக்கு எதிரான போராட்டத்தை மகாத்மா காந்தியின் தலைமையிலான இயக்கம் ஒரு காலத்தில் நடத்தினாங்க. ஏன்னா அன்றைய சாதாரண மக்களுக்கு அது மட்டும்தான் போதைப் பொருளாக இருந்தது. அவங்க பிராந்தி குடிக்கல, விஸ்கி குடிக்கல, இல்லை மிஞ்சி போனால் தாங்களே வடிசாராயம் காய்ச்சி குடித்தாங்க. வடிசாராயம் காய்ச்சி குடிச்சு செத்தவங்க யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்களுக்கும் பிராந்தி விஸ்கி குடித்தவன் மாதிரி குடல் வந்து செத்து இருப்பாங்க, அதிகமாக குடிச்சிருந்தா, உணவு அதிகம் சாப்பிடாம இருந்தா. ஆனால் இந்த மாதிரியான மரணத்தை பார்த்திருப்பீர்களா? இல்லை. எனவே வடிசாராயத்தை மிகப்பெரிய வியாபாரமாக நடத்துகின்றன உலக நாடுகள். குட்டி நாடான இலங்கையில் தென்னை மரத்திலிருந்து வடிப்பது கள்ளு மட்டுமல்ல, சாராயம் விற்கிறாங்க. அது உலகத்தரம் வாய்ந்ததா இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இதை பண்றாங்க. இது வந்து கூலித்தனங்க. அது என்ன பிராந்தி என்பதே எனக்கு தெரியாது. எனக்கு சாராயம் தெரியும், கள்ளு தெரியும், அது ரெண்டும் நான் குடிக்கக்கூடாது. ஆனால் விஸ்கி பிராந்தி பியர் நான் குடிக்கலான்னு ஒரு சட்டம் போட்டு அதை நடத்துறீங்களா? யார் நீங்கள்லாம்? யார் நீங்கள்லாம்னா அதற்கான ஒரு வியாபார நிறுவனங்கள் உள்ளது அல்லவா, அவர்களின் அரசு. திமுகவும் அதுதான், அண்ணா திமுகவும் அதுதான், திருமாவளவனும் அதுதான், சீமானும் அதுதான், விஜயும் அதுதான். இவர்கள் யாரிடமும் நேர்மை கிடையாது. ஒன்று சீமான் காந்தி மாதிரி நான் குடிக்கலன்னு சொல்லணும், என் கட்சிக்காரங்க குடிக்கலன்னு எடுத்துக்கு தான் கட்சியில் உறுப்பினர் ஆகணும்னு சொல்லணும். சொல்ல முடியுமா? ஏன் போலித்தனம்னு கேட்குறேன் நான். ஏன் இந்த ரெட்டை வேஷம், ஹிப்போக்ரஸி? Be honest. நீதிமன்றத்துக்கும் அதுதான். நீதிமன்றம் தெரியாத மாதிரி நடிப்பது என்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. பாண்டிச்சேரியில இருந்து பியர் எடுத்துட்டு வரேன்னு போடுவாங்க, அது விஷசாராயன்னு வழக்கு போடுவாங்கங்க. இதையும் இந்த நீதிபதிகள் பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க டெய்லி. ஆனா விஷசாராயம் வித்து 100 பேர் சாவறான். ஸோ நல்ல சாராயம் கள்ள சாராயம் சொல்றாங்களே, நீ நல்ல சாராயத்தை தான் இல்லாம பண்ணிட்டிய, அப்ப கள்ள சாராயம் தானே வரும். அது என்னங்க, நான் பிராந்தி குடிக்கலான்னு ஒரு அரசாங்கம் எனக்கு வழி சொல்லும், நான் சாராயம் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லும். எனக்கு தெரிந்து நான் காய்ச்சி நான் வடிகட்டி நான் குடிக்கிற ஒரு ஃபார்முலாவை தடை செய்கிறாய். எனக்கு தெரியாத ஒன்றை ஏதோ ஒரு வெளிநாட்டுல கண்டுபிடிச்சான் பிராந்தினா அதை எவனோ தயார் பண்றான் குடிடான்னு சொல்றியே, இது என்ன என்ன நியாயங்க இது? இதை கேட்கறதுக்கு ஒரு அரசியல் கட்சி இல்லை, தன் கட்சிக்காரங்கிட்டே நேர்மை. ஒவ்வொரு அரசியல் மாநாட்டிலையும் அதிக சரக்கு விற்குதுங்க டாஸ்மாக்ல. அப்புறம் எதுக்கு போலித்தனமா பேசுறீங்க? நிர்வாகம் சீராக இருக்க வேண்டும் என்றால் அரசியல் கட்சிகளிடம் நிர்வாகத்திற்குரிய நேர்மை இருக்கணும். நிர்வாகத்திற்குரிய நேர்மை இருக்கணும். ஒரு எஸ்பி விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்தால் மாதம் 5 லட்சம் சாராய வியாபாரி மட்டும் கொடுக்கிறார், அல்லது சாராய வியாபாரிகளின் கூட்டமைப்பு கொடுக்குது. எனவே அந்த மாவட்டத்திற்கு எனக்கு போஸ்டிங் வேணும்னு போனவங்கெல்லாம் இருக்காங்க.
இன்னமும் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிர்வாக அமைப்பில் இருந்து கொண்டு ஓய்வு பெற்ற பிறகு யூடியூப்ல வந்து அதே போலீஸ் அதிகாரிகள் நான் இருந்தப்போ ஒரு சாராய வேற ஓடி பிடிச்சேன், இந்த மாதிரி பிடிச்சேன்னு சொல்லுவாங்க. இது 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 இதுல இது நம்ம என் அண்ணன் தான் அந்த போலீஸ், என் தம்பி தான் அந்த போலீஸ், என் மகன் தான் அந்த போலீஸ். எனவே நான் தன்னை நீக்கி தத்துவம் பேசல, நான் அந்த மாதிரி இருக்கேன், என் மாநிலம் அப்படி இருக்கு, என் மொழி பேசக்கூடிய மக்கள் அப்படி இருக்காங்கன்றது தான் நமக்கு வேதனை. அப்போ நிர்வாக நேர்மை என்றால் 100 பேருடைய இழப்பு, அதனால் வரக்கூடிய ஒரு அதிர்ச்சி, அதற்கு வரக்கூடிய பத்திரிகை வெளிச்சத்தில் அரசியல் பேசாதீர்கள். தயவு செய்து சமாதான காலத்தில் இந்த 100 பேர் இறப்பதற்கு முன் அல்லது இந்த நிகழ்வுக்கு பின் உங்க கட்சியில உட்கார்ந்து விவாதம் பண்ணிட்டு ஒரு தீர்மானத்தை எடுத்து சொல்லுங்கன்னு கேட்கிறேன். நான் ஏன் இது திருமாவளவனை குறிப்பிடுறேன்னா, பூரண மதுவிலக்குன்றார் அப்படின்னா எல்லா மாவட்டத்திலும் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவான். அவர் சொல்றது தியரிட்டிக்கலாவும் தப்பு, லாஜிக்கலாவும் தப்பு. இப்படி தடை செய்யப்பட்ட காலத்திலேயே வேறு விதமான குடிகள் கிடைக்கிறப்பவே இப்படி குடிச்சிட்டு சாகிற மக்கள் எதுவுமே கிடைக்காத மாதிரி இருந்தா மாஃபியாவுக்கு தான் லாபம் தருவாங்க. உங்களுக்கு மகாத்மா காந்தி பிறந்த மாநிலம் என்பதால் சாராயம் தடை குஜராத்தில் தடை செய்யப்பட்டதினால்தான் மிகப்பெரிய மாஃபியா மும்பையில் உருவாச்சு, சாராய வியாபாரி. ஸோ மாஃபியாக்கள் தான் உருவாவாங்க. மது விலக்கு சட்டத்தை முழுமையாக விலக்குங்கள். கள் சாராயம் போன்றவைகளும் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். கொடுக்கக்கூடிய சரக்கு நேர்மையா கொடுங்க, கலப்படம் இல்லாம கொடுங்க. ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் இப்போ ஒவ்வொரு பிராந்தி நிறுவனத்தினுடைய விஷயத்தையும் டெஸ்ட் பண்ணணும். இந்த டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குற அராஜகம் நிற்கணும். இதற்கு பத்திரிகைகள் ஒரு பத்திரிகையுடைய கேமராவாவது டாஸ்மாக் கடை முன்னாடி போயிருக்காங்க. நான் கேட்குறேன், 1000 வீடியோ கேமரா kallakurichi க்கு போனீங்களே, அப்போ என்ன உங்க முதலாளியே ஃபேக்டரி வச்சிருக்காரு, நீங்க எப்படி அதை காட்டி கொடுப்பீங்க? ஸோ there is a, அதாவது என்னன்னா, சாராய முதலாளிகளும் தமிழ்நாடு அரசு நிர்வாகமும், அரசியல் எப்போ நிர்வாகமாக வருதுன்னா ஜெயிச்சு வந்தா உங்களுக்கு எனக்கு மரியாதை கிடையாது. ஆனால் எடப்பாடிக்கு மரியாதை இருக்குது, திமுகவுக்கு மரியாதை இருக்குது, ஸ்டாலின் ஏன்னா அவங்க எலெக்ட் ஆகி சிஎம்மா வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவர்களும் அரசு நிர்வாகம் IAS IPSல இருக்கக்கூடிய ஊழல் நிர்வாகமும் சேர்ந்து நடத்துவது தான் டாஸ்மாக். இதற்கு நீதிமன்றமும் துணை போகிறது.
Right sir.
இவைகளை மறந்துவிட்டு மறைத்துவிட்டு kallakurichi சம்பவத்தில் பேசுகிற அனைவரும் மக்களுக்கு நன்மை செய்பவர்கள் அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் உண்மையிலேயே kallakurichi சம்பவம் நிகழக்கூடாது என்றால் அவரவர் அரசியல் கட்சியில் அவரவர்கள் உறுப்பினர்களை கூப்பிட்டு முதல்ல ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்க, எது சரியான தீர்ப்புன்னு சொல்லி.
நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நல்லது பாலாஜி.
Thank you sir.